ராதே கிருஷ்ணா. மகரிஷி சந்திரவம்சத்தை வர்ணிச்சிட்டு வர்றார். போன பகுதியில மன்னன் பரதனோட பேரனான நரனோட வம்சத்தோன்றலான மன்னன் ரந்திதேவனோட சரித்தத்தை கேட்டோம். அடுத்து பரதனோட மற்றொரு பேரனான கர்கனோட வம்சத்தை சொன்னார். தொடர்ந்து பேரன் பிருகச்சக்ரனோட வம்சத்தை வர்ணிச்சார். பிருகச்சக்ரனோட வம்சத்தோன்றலான முத்கலருக்கு திவோதாசன்கிற ஆண் குழந்தையும் அகல்யாங்கிற பெண் குழந்தையும் பிறந்ததை சொன்னார். தேவி அகல்யாவோட வம்சத்தை வர்ணிச்சார். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், திவோதாசனோட மகன் மித்ரேயு. இவனுக்கு செவனன், சுதாசன், சகதேவன், சோமகன்னு நாலு புதல்வர்கள் பிறந்தாங்க. சோமகனுக்கு நூறு புதல்வர்கள் பிறந்தாங்க. அவங்கள மூத்தவன் ஜந்து, இளையவன் பிருஷதன். பிருஷதன் மகன் துருபதன். துருபதனுக்கு திரௌபதிங்கிற பெண்ணும் திருஷ்டத்யும்னன் முதலான புதல்வர்களும் பிறந்தாங்க. திருஷ்டத்யும்னோட மகன் திருஷ்டகேது. பர்யாம்ஸ்வனோட வம்சத்தோன்றல்களான இந்த மன்னர்கள் பாஞ்சாலர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. அஜமிடனோட மற்றொரு மகன் ருக்ஷன். இவனோட மகன் சம்பரணன். சம்பரணன் சூரியனோட மகளான தபதியை மணந்தான். இவங்களுக்கு புதல்வனா குருக்ஷேத்திரத்துக்கு அதிபதியான குரு பிறந்தான். இந்த குருவுக்கு பரீட்சித், சுதனுஸ், ஜன்ஹு, நிஷதாஸ்வன்னு நாலு புதல்வர்கள் பிறந்தாங்க. சுதனுசுக்கு சுஹோத்ரன் மகன். சுஹோத்ரனுக்கு செவனன் மகன். இவனுக்கு கிருத்தி மகன். கிருத்திக்கு உபரிச்சரன் மகன். இவனுக்கு பிருகத்ரதன் முதலான பல பிள்ளைகள் பிறந்தாங்க. பிருகத்ரதனுக்கு குசாக்ரன் மகன். இவனுக்கு ரிஷபன்கிற பிள்ளை பிறந்தான். பிருகத்ரதன், குசாம்பன், மத்ஸ்யன், பிரத்யக்ரன், சேதிபன் முதலானவங்க சேதி தேசத்து அரசர்கள் ஆனாங்க. ரிஷபனோட மகன் சத்யஹிதன். இவனுக்கு புஷ்பவானும் புஷ்பவானுக்கு ஜகுவும் குழந்தைகள். பிருகத்ரதனோட ரெண்டாவது மனைவிக்கு ரெண்டு பாகங்களா ஒரு உடல் பிறந்தது. அவ ரெண்டு பாதிகளான அந்த உடலை வெளியே தூக்கி எறிஞ்சிட்டா. அப்ப அங்க வந்த ஜரைங்கிற அரக்கி பிழைத்தெழு பிழைத்தெழுன்னு சொல்லிக்கிட்டே விளையாட்டா அந்த உடலோட ரெண்டு பகுதிகளையும் ஒன்று சேர்த்தா. அப்படி சேர்த்ததுமே அது ஒரு குழந்தையாகிடுச்சு. அதுதான் ஜராசந்தன்னு பெயர் பெற்றது. ஜராசந்தனோட மகன் சகதேவன். இவன் பிள்ளை சோமபி. சோமபியோட மகன் ஸ்ருதஸ்ரவன். குருவோட மூத்த மகனான பரீட்சித்துக்கு பிள்ளை பேரு இல்லை.
ஜன்ஹுவோட புதல்வன் சுரதன். சுரதன் மகன் விதூரதன். இவனோட குமாரன் சார்வபௌமன். சார்வபௌமனோட புதல்வன் ஜெயசேனன். அவனுக்கு ராதிகனும் ராதிகனுக்கு அயுத்தனும் பிறந்தாங்க. அயுத்தனோட மகன் குரோதனன். குரோதனன் பிள்ளை தேவாதிதி. தேவாதிதி பிள்ளை ருஷ்யன். ருஷ்யனோட புதல்வன் திலீபன். திலீபனுக்கு பிரதீபன் மகன். பிரதீபனுக்கு தேவாபி, Santhanu, பாஹ்லிகன்னு மூணு புத்திரர்கள். மூத்தவனான தேவாபி பிதாவோட அரசு தனக்கு வேணாம்னு சொல்லிட்டு வனம் புகுந்தான். அதனால இளையவனான Santhanu பட்டம் ஏற்றுக்கிட்டான். இவன் யாரை தன்னோட ரெண்டு கைகளாலையும் தீண்டறானோ அவன் உடனே கிழத்தன்மை நீங்கி இளமை அடையறான். அசைவற்ற மன அமைதியும் அடையறான். இதனால அவனோட திருப்பெயரான Santhanu பொருள் பொதிஞ்சதா ஆச்சு. ஒரு சமயம் இவனோட நாட்டுல பன்னிரண்டு ஆண்டுகள் மழையே பெய்யல. அப்ப Santhanu அந்தன பெருமக்களை அழைச்சு வினவ அவங்க, அரசே, நீ உன்னோட தமையனான தேவாபிக்கு முன்னமேயே ராஜ்யலட்சுமியான அரசுரிமையை ஏற்றுக்கிட்டு அதன் வாயிலா திருமணம் ஆனவனா அக்னிஹோத்திரம் முதலானது செய்துட்டு வர்றதுனால நீ பரிவேத்தா ஆகிட்ட. அதனால உன்னோட அரசாட்சியில மழை இல்லை. நீ உன்னோட நாட்டுக்கும் நகரத்துக்கும் வளமையை விரும்பினா உடனே உன்னோட அரசுரிமையை உன்னோட தமையன் கிட்ட ஒப்படைச்சிடுன்னு சொன்னாங்க. இங்க தாரமங்கலம் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் இப்படி விளக்கம் கொடுக்கிறார். அதாவது தன்னோட தமையன் உயிரோடு இருக்கிறப்ப அவருக்கு முன்னாடி தான் திருமணம் செய்துக்கிட்டு அக்னிஹோத்திரம் முதலானது செய்வான்னா அவன் பரிவேத்தானும் அவனோட தமையன் பரிவித்தினும் அழைக்கப்படுவான்னு சொல்றார். அந்தணர்கள் இப்படி சொன்னதும் Santhanu உடனே வனம் போய் தன்னோட தமையனான தேவாப்பி கிட்ட, மக்களை காக்கிறது தானே அரசனோட கடமை, அதுதானே அவனோட சுதர்மம், தாங்களோ மூத்தவர், அதனால நீங்க தான் அரசுரிமையை ஏற்றுக்கணும்னு மன்றாடி வேண்டினான். மழை வேண்டி நல்ல வார்த்தை சொல்லி அருளணும்னு வேண்டினான். ஆனா அதுக்கு முன்னாடியே சந்தனுவோட மந்திரி சில அந்தணர்களை தேவாபி கிட்ட அனுப்பி அவனை வேத நிந்தனை செய்யறவனா ஆக்கணும்னு சொல்லியிருந்தான். அந்த அந்தணர்களும் தேவாபியை வேத நெறிகளை மறுக்கிற நாத்திகனா மாற்றிட்டாங்க. அதனால தேவாபி வேத நெறிப்படி இல்லறம் ஏத்துக்கிறதுக்கு மாறா வேத நிந்தனை புரிய ஆரம்பிச்சான். அதனால அவன் அரசுரிமையை ஏத்துக்க தகுதியற்றவன் ஆனான். அதனால சந்தனுவோட பரிவேத்தா தோஷம் நீங்கிடுச்சு. பர்ஜன்ய தேவனான வருணனும் நல்ல மழை பெய்விச்சான். தேவாபி யோக மார்க்கத்தை கை கொண்டிருந்ததுனால யோகியர்கள் வசிக்கிற கலாப கிராமத்துல தங்கியிருந்தான். கலியுகத்துல சந்திரவம்சம் அழியிறப்ப கிருத்தயுகத்தோட தொடக்கத்துல திரும்ப இந்த தேவாபி சந்திரவம்சத்தை நிலைநாட்ட போறான்.
சந்தனுவோட தம்பியான பாகலீகனுக்கு சோமதத்தன் பிறந்தான். சோமதத்தனுக்கு பூரி, பூரிஸ்ரவ, சலன்னு மூணு புதல்வர்கள் பிறந்தாங்க. சந்தனுவுக்கு கங்காதேவி கிட்ட நைஷ்டிக பிரம்மச்சாரியான பீஷ்மர் பிறந்தார். அவர் புலனடக்கம் உடையவர். இம்மை, மறுமை, ராஜ தர்மம், ஆபத் தர்மம் முதலான தர்மநெறிகள் அத்தனையும் நன்கு அறிஞ்சவர்களுக்குள்ள தலை சிறந்தவர். பகவான் கிட்ட இடையறாத பக்தி கொண்டவர். முக்காலமும் உணர்ந்த பரம ஞானி. உலகத்துல இருக்கிற வீரர்களுக்கு எல்லாம் தலை நின்ற வீரர். தன்னோட குருவான பரசுராமரையும் போர்ல ஜெயிச்சு அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தவர். Santhanu மன்னன் உபரிச்சிரவசோட வீரியத்தால மீனோட கருவுல தோன்றின செம்படவர்களால வளர்க்கப்பட்ட சத்தியவதியை மணந்து சித்ராங்கதன், விசித்திர வீரியன்னு ரெண்டு குழந்தைகளை பெற்றான். இதுல விசித்திர வீரியன் இளையவன். தன்னோட பெயரை கொண்டிருந்ததுனால சினமடைஞ்ச சித்ராங்கதன்கிற கந்தர்வன் சந்தனுவோட மகனான சித்ராங்கதனை போர்ல கொன்னுடுறான். Santhanu தன்னை திருமணம் செய்துக்கிறதுக்கு முன்னாடியே பராசர முனிவரோட இணக்கத்தை பெற்ற சத்தியவதி ஸ்ரீமன் நாராயணனோட அம்சமா உலக நன்மைக்காகவே திருவவதாரம் பண்ணின என்னோட தகப்பனாரான வியாசரை பெற்றெடுத்தா. கிருஷ்ண துவைபாயனங்கிற வியாசர் வேதங்களை நாலா பிரிச்சு காத்து கொடுத்தவர். அவர்கிட்ட இருந்துதான் நான் ஸ்ரீமத் பாகவதத்தை கற்றுக்கிட்டேன். இலந்தை மரத்தடியில வசிச்சதுனால பாதராயணர்னு என்னோட தகப்பனாருக்கு ஒரு பெயர் உண்டு. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் ரொம்பவும் ரகசியமான தத்துவங்களை கொண்டது. அதனால இதை பொன் மாதிரி மறைச்சு போற்றணும். என்னோட தகப்பனார் வேதவியாசர் ஜைமினி, பைலர் முதலான தன்னோட மாணக்கர்களுக்கு கூட உபதேசிக்காம எனக்கு மட்டும் உபதேசிச்சார். ஏன்னா நான் அவரோட புதல்வன். மேலும் என்கிட்ட சாந்தி முதலான குணங்கள் நிரம்பி இருந்ததா இருக்கலாம். சந்தனுவோட புதல்வனான சித்ராங்கதன் அதே பேர் கொண்ட கந்தர்வனால போர்ல கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் இளையவனான விசித்திர வீரியன் சுயம்பர மண்டபத்துல இருந்து வலுவல பீஷ்மரால அழைச்சிட்டு வரப்பட்ட காசிதேச மன்னனோட புதல்விகள்ல அம்பிகை, அம்பாலிகைங்கிற ரெண்டு பேரையும் மணந்துகிட்டான். அவங்க கிட்ட அதிகமான காமபித்து கொண்டிருந்ததுனால ராஜ்யக்ஷ்மாங்கிற நோய் அவனை பற்றிக்கிச்சு. அதனால அவன் இறந்துட்டான். சந்ததி இல்லாம தன்னோட தம்பிகள் இறந்ததுனால தாய் சத்தியவதியோட சொற்படி வியாச பகவான் தன்னோட தம்பியோட மனைவிகள் கிட்ட Dhrutharashtran ஐயும் Pandu வையும் தோற்று வச்சார். மறுபடியும் தாயாரோட சொற்படி அம்பிகை கிட்ட மகவை தோற்றுவிக்க போனப்ப அவளோட தவறுதலால அவளோட தாதி கிட்ட விதுரரை தோற்றுவிச்சார்.
பரீட்சித், Dhrutharashtran உக்கு அவனோட மனைவியான காந்தாரி கிட்ட நூறு பிள்ளைகள் பிறந்தாங்க. அவங்கள மூத்தவன் துரியோதனன். கடைசியில துஸ்ஸலைங்கிற ஒரு பெண் குழந்தை பிறந்தது. காட்டுல கிந்தம முனிவரோட சாபத்தினால Pandu பெண் இன்பம் பெற இயலாதவன் ஆனான். அவனோட மனைவிகள் குந்தியும் மாத்ரியும். குந்தியோட திருவயிற்றுல யமதர்மராஜனோட அருளால தர்மபுத்திரரும், வாயுதேவனோட அருளால பீமனும், இந்திரனோட அருளால அர்ஜுனனும் பிறந்தாங்க. இவங்க மூணு பேரும் மகாரதர்கள். மாத்ரி தேவியோட திருவுதரத்துல அஸ்வினி தேவர்களோட அருளால நகுல சகதேவர்கள் பிறந்தாங்க. இந்த அஞ்சு பாண்டவர்களுக்கும் திரௌபதி கிட்ட உபபாண்டவர்கள்னு அழைக்கப்படுற அஞ்சு குமாரர்கள் பிறந்தாங்க. அவங்க அஞ்சு பேரும் உன்னோட சிற்றப்பன்மார்கள். திரௌபதி கிட்ட தர்மபுத்திரருக்கு பிறந்தவன் பிரதிவிந்தியன், பீமசேனனுக்கு ஸ்ருதசேனன், அர்ஜுனனுக்கு ஸ்ருதகீர்த்தி, நகுலனுக்கு சதானீகன், சகதேவனுக்கு ஸ்ருதகர்மாங்கிற புத்திரர்கள் பிறந்தாங்க. இவங்களை தவிர தர்மபுத்திரருக்கு பௌரவிங்கிற மனைவி கிட்ட தேவகன் பிறந்தான். பீமசேனனுக்கு ஹிடிம்பி கிட்ட கடோத்கச்சனும் காளி கிட்ட சர்வகத்தனும் பிறந்தாங்க. பர்வதகுமாரியான விஜயாங்கிற மனைவி கிட்ட சகதேவனுக்கு சுகோத்ரன்கிற பிள்ளை பிறந்தான். நகுலன் மனைவியான கரேணுமதி கிட்ட நிரமித்ரன் பிறந்தான். அர்ஜுனன் நாகக்கன்னிகையான உலூபி கிட்ட இராவன்கிற மகனை பெற்றான். மேலும் அர்ஜுனன் புத்திரிகா முறைப்படி தனக்கு மனைவியாக்கப்பட்ட மணிப்பூர நகரத்தோட மன்னனோட மகள் கிட்ட பப்ருவாகனனை பெற்றான். அத்தனை அதிரதர்களையும் வெற்றி கொள்ளற வலிமை படைச்ச உன்னோட தகப்பனாரான அபிமன்யு அர்ஜுனனுக்கும் சுபத்ரைக்கும் பிறந்தவன். இந்த அபிமன்யு உத்திரையை மணந்து உன்னை பெற்றான். குருவம்சமே அழிஞ்சு போகிற நிலையில அஸ்வத்தாமாவோட பிரம்மாஸ்திரத்தினால நீயும் அழியிற நிலையில இருந்த. ஆனா அப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தன்னோட சக்தியால யமன் வாயில விழையிருந்த உன்னை உயிரோட காத்தருளினார். பரீட்சித், உன் எதிரில் இருக்கிற ஜனமேஜயன், ஸ்ருதசேனன், பீமசேனன் மற்றும் உக்ரசேனன்கிற பராக்கிரமசாலிகள் நாலு பேரும் உன்னோட புதல்வர்கள். நீ தட்சகன் கடிச்சு இறந்ததும் ஜனமேஜயன் சினமடைஞ்சு சர்ப்பயாகம் செஞ்சு அத்தனை பாம்புகளையும் அதுல ஹோமம் செஞ்சு அழிக்கப் போறான். இவன் கவஷாதேவியோட புத்திரனான துரனை புரோகிதனாக் கொண்டு அஸ்வமேத வேள்விக்கான சங்கல்பம் ஏற்று எட்டு திசைகளையும் ஜெயிச்சு இந்த குவலயத்தை தனதாக்கிக்கிட்டு பல பல வேள்விகளை செஞ்சு பகவானை ஆராதிக்கப் போறான்.
ஜனமேஜயனோட மகனான சதானீக்கன் யாக்ஞவல்கிய முனிவர்கிட்ட மூணு வேதங்களையும் கர்மகாண்டத்துல சொல்லப்பட்டிருக்கிற அறநெறிகளையும் கற்க போறான். கிருபாச்சாரியார் கிட்ட அஸ்திர வித்தைகளையும் சௌனக முனிவர்கிட்ட ஆன்மீக வித்தையும் கற்று தெளிஞ்சு பகவானை பெறப்போறான். சதானீக்கனோட மகன் சஹஸ்ரானீக்கன், இவனோட மகன் அஸ்வதேஜன், அவனோட மகன் அசீம கிருஷ்ணன், அசீம கிருஷ்ணனோட மகன் நேமிச்சக்ரன். ஹஸ்தினாபுரம் கங்கை நதி வெள்ளத்துல மூழ்கி அழிஞ்சதும் அவன் கௌசாம்பிங்கிற நகர்ல இன்பமா வாழப்போறான். நேமிச்சக்கரனோட புதல்வன் சித்ரரதன். சித்ரரதனுக்கு கவிரதனும், கவிரதனுக்கு விருஷ்டிமானும், அவனுக்கு மகனா சுஷேனனும், சுஷேனனுக்கு சுனீதனும், சுனீதனுக்கு ரிச்சக்ஷுவும், அவனுக்கு சுகீநலனும் பிறக்கப் போறாங்க. சுகீநலனுக்கு பரிப்ளவனும், பரிப்ளவனுக்கு சுனயனும், சுனயனுக்கு மேதாவியும், மேதாவிக்கு நிருபஞ்சயனும், நிருபஞ்சயனுக்கு தூர்வனும், தூர்வனுக்கு திமியும் புத்திரர்களா பிறக்கப் போறாங்க. திமிக்கு பிருகத்ரதனும், அவனுக்கு சுதாசனும், சுதாசனுக்கு சதானீகனும், சதானீகனுக்கு துர்தமனும், துர்தமனுக்கு பகீனரனும் புத்திரர்களா பிறக்கப் போறாங்க. பகீனரனுக்கு தண்டபாணியும், தண்டபாணிக்கு நிமியும், நிமிக்கு மகனா க்ஷேமகனும் பிறக்கப் போறாங்க. இதுவரைக்கும் தேவர்களும் முனிவர்களும் கொண்டாடுற அந்தணர்கள் க்ஷத்திரியர்கள் தோன்றின சந்திரவம்ச சரித்தம் உனக்கு சொல்லப்பட்டது. இந்த சந்திரவம்சம் கலியுகத்துல க்ஷேமகனை கடைசி மன்னனா கொண்டு முடிவடைய போகுது. அதுக்கப்புறம் வரப்போற மகத தேச மன்னர்களை பற்றி இனி உனக்கு சொல்றேன். ஜராசந்தனோட மகனான சகதேவன் கிட்ட மார்ஜாரி பிறக்க போறான். மார்ஜாரிக்கு சித்தஸ்ரவாவும், அவனுக்கு அயுதாவும், அயுதாவுக்கு நிரமித்ரனும் பிறக்க போறாங்க. நிரமித்ரனோட புதல்வன் சுனக்ஷத்ரன், அவனுக்கு பிருகத்சேனன், பிருகத்சேனனுக்கு கர்மஜித், கர்மஜித்துக்கு ஸ்ருதஞ்சயன், ஸ்ருதஞ்சயனுக்கு விப்ரன், விப்ரனுக்கு மகனா சுச்சியும் பிறக்க போறாங்க. சுச்சிக்கு க்ஷேமன், க்ஷேமனுக்கு சுவ்ரதன், சுவ்ரதனுக்கு தர்மசூத்ரன், அவனோட மகன் சமன், சமனுக்கு திமத்சேனன், அவனுக்கு சுமதி, சுமதிக்கு சுபலனும் பிறக்க போறாங்க. சுபலனுக்கு சுனீதனும், சுனீதனுக்கு சத்யஜித்தும், சத்யஜித்துக்கு விஸ்வஜித்தும், அவனுக்கு ரிபுஞ்சயனும் பிறக்க போறாங்க. பிருகத்ரதனோட வம்சத் தோன்றல்களான இவங்க எல்லாருமே ஓராயிரம் வருடங்கள் அரசர்களா இருக்க போறாங்க. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் ஒன்பதாவது ஸ்கந்தத்துல இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.